Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் வழிபாடு எதற்காக தெரியுமா? மாசாணி அம்மனை வழிபடலாம் வாருங்கள். கோவில் என்றாலே அதில் பழங்காலத்து பெருமைகளும் தனிச்சிறப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் பெருமை மிக்க கோவில்களில் ஒன்றான மாசாணி அம்மன் கோவிலை பற்றித்தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த கோவில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ள அம்மன் கோவிலாகும். மாசாணி அம்மன் சக்தி தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த அம்மன் மாசாணி தேவி என்று வட இந்தியர்களால் அழைக்கப்படுகிறது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்தில் இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இங்குள்ள மாசாணி அம்மன் சிலை படுத்த வாக்கில் உள்ளது. அம்மனின் தலை முதல் பாதம் வரை பதினைந்து அடி நீளமாகும். இந்த கோவிலில் உள்ள முக்கியமான பிற சன்னதிகள் நீதிக்கல் மற்றும் மகாமுனியப்பன் போன்றவை ஆகும். இந்த கோவிலின் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி உள்ளது. கோவிலுக்கு நான்கு வாயில்கள் உள்ளன. இந்த கோவிலில் உள்ள மாசாணியம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்பது நம்பிக்கையாகும். தெற்கே தலை வைத்து படுத்திருக்கும் அவருடைய திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படுகின்றன. தலையில் ஜுவாலா மகுடத்துடன் மேலே நோக்கியபடி காணப்படுகிறார். பண்டைய நன்னூரில் கோசர் என்ற படைத்தளபதிக்கு சயனி என்ற அழகான மகள் இருந்தாள். மகிழன் என்ற வீரனை மணந்த சயனி திருமணமான முதல் மாதத்திலேயே கர்ப்பம் தரித்தாள். வளைகாப்பு விழாவிற்கு பின்பு சயனியை தன்னுடன் அழைத்துச் செல்ல விரும்பினான் கோசர். ஆனால் கணவனை விட்டு பிரிய மனமில்லாமல் மறுத்தாள் சயனி. சில மாதங்கள் கழித்து தன் மகளை அழைத்துச் செல்வதாக வாக்களித்து சயனியை தற்காலிகமாக அனுப்பி வைத்தார் கோசர். மாம்பழம் மீது தீராத ஆசை கொண்டிருந்த சயனி ஒரு நாள் தோழிகளுடன் ஏரியில் குளித்து கொண்டிருந்த போது நன்னூர் மன்னனின் தோட்டத்திலிருந்து மிதந்து வந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டாள். அந்த மாம்பழத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு சயனிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தன் மனைவியை காப்பாற்ற மகிழன் முயன்றும் தோல்வியடைந்தான். சோகத்தில் மகிழன் தற்கொலை செய்து கொண்டான். கோசரும் துக்கம் தாங்காமல் ஈட்டியை தனது மார்பில் குத்தி உயிரை விட்டார். இது நடந்த சில காலம் ஊரில் மழை இல்லாமல் மக்கள் அவதியுற்றனர். கர்ப்பிணி பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததால் தான் ஊரில் மழை இல்லாததை உணர்ந்த மக்கள் அந்த பெண்ணிற்கு மண்ணில் சிலை வைத்து பெண் தெய்வமாகவே வழிபட ஆரம்பித்தனர். வழிபட ஆரம்பித்தவுடன் மழை பெய்து ஊரின் செழுமை பழைய நிலைக்கு திரும்பியது. பின்னர் மாசாணி அம்மன் என அழைக்கப்பட்டாள். பிள்ளை பேறு இல்லாதவர்கள் மாசாணி அம்மனை வேண்டினால் பிள்ளை பேறு சீக்கிரம் கிடைக்கும். அதுபோல மிளகாய் அரைத்து அம்மன் மீது பூசி வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறுவதாக கூறப்படுகிறது. தீராத நோய்கள், கடன் பிரச்சனை, திருமணம், குழந்தை பேறு போன்றவற்றிற்கு வரம் தருவதாக நம்பப்படுகிறது. நோய்கள் தீர பக்தர்கள் மிளகாய் அரைத்து அம்மன் சிலையில் பூசி வழிபடுவது வழக்கம். நோய், கடன், குடும்ப பிரச்சனைகள் போன்ற துன்பங்களிலிருந்து விடுதலை பெறவும் வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை பெறவும் பக்தர்கள் அம்மனை வேண்டி வழிபாடு செய்கிறார்கள். பல தம்பதிகள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் செழிப்பான வாழ்க்கை அமைய அம்மனை வேண்டி இங்கு வழிபாடு செய்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.